தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். யாருங்க இந்த சீமான்? அசுர வளர்ச்சியாக இருக்கிறதே என ஆங்கில ஊடகவியலாளர்களை மிரண்டு போன நிகழ்வு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கொள்கை சித்தாந்தத்தை திராவிடத்திற்கு எதிராக நிறுத்தும் போது இதுவரை சிரிக்காத நபர்களே இல்லை அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் ஒரு காலகட்டம் புதிதாக ஒரு மனிதனை உருவாக்கி இருக்கிறது. அவர் சீமான் என்று இயற்கை நமக்கு கையளித்த அந்த ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்து நின்று காசு கொடுக்காம சாதி மதம் பார்க்காம ஒன்று சேர்ந்து நம்ம மொழி அளவில் ஒன்றிணைந்தோம் அப்படின்னா நம்ம தான் நம்மளுடைய மண்ணை காக்கணும் அப்படிங்கிற பல கருத்துக்களை முன்வைத்து ஒருத்தர் பேசும்போது எவ்வளவு கேலி கிண்டல்கள், மீம்ஸு, ட்ரோலுன்னு எல்லா விஷயத்தையும் நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக அண்ணன் சீமான் வளர்ந்திருக்கிறார். ஒரு ஆங்கில ஊடகத்தில் ஊடகவியலாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்திருக்கு, இது வரைக்கும் அஃபீஷியலாக இந்த வாக்கு சதவீதத்தை குறித்து அவங்க விவாதிக்கும் போது தமிழ்நாட்டில் இது பெருமளவுக்கு யாரும் பேசப்படாத மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கட்சியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவிற்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வியந்து பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை எடுத்து பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலுன்ட்டு மாறுதலுக்கு வளர்ந்து கொண்டே வருகிறது ஒரு கட்சி, அதுவும் தனித்து நிற்குதா, இது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அலையன்ஸ் இல்லாமல் ஒரு பார்ட்டி நிற்கிறது அப்படிங்கிறதே சாத்தியம் இல்லாதது. ஆனால் தொடக்கத்திலிருந்து இப்போ வரைக்கும் எயிட் பாயிண்ட்டுக்கு வந்திருக்காங்கன்னா it's not a normal thing, it's huge அப்படின்ட்டு அவங்க பேசும்போது அப்படியே ஒரு மாதிரி சிலிர்ப்பாயிட்டது நமக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது உண்மையிலே அபரிவிதமானது. அவர்கள் பேசிய அந்த காணொலியை நான் நம்மளுடைய Whats app குழுவில் பகிர்ந்திருக்கேன். Whats app குழுவோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்க விரும்புகிறவங்க பாருங்கள். ஆங்கில ஊடகத்தில் அண்ணன் சீமான் அவர்களை வந்து இந்த நம்ம ஊடகத்திலே காட்ட மாட்டுறாங்க, அவங்கெல்லாம் பேசுவாங்களான்னும் போது வாக்கு சதவீதத்தை குறித்து பேசும்போது அண்ணன் சீமான் அவர் தவிர்க்க முடியாத ஒரு தலைவராகிறாருங்கிறது மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நிரூபணமாயிருக்கு. மற்றவர்கள் வியப்படைவது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு என்ன வேலை செய்ய போகிறோம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த மாதிரியான உத்வேகம் தரக்கூடிய செய்திகள் பதிவிடுவதே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகமான களப்பணிகள் செய்யணுங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக தான் முதல் அந்த வேலையை இன்னும் கூடுதலாக வேகப்படுத்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.